இரநூறுவா இரநூறுவா தரேன் இருக்காங்க. மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு இருநூறு ஐநூறுக்கு கையேந்திர கூட்டமா மாத்திவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு. மானங்காக்க வர்றோம், மண் காக்க வாரோம், மொழி காக்க வாரோம் ஓரணியில. யார்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து காக்க. உங்ககிட்ட இருந்தா சரி. பாஜகவோட பாஜகவுடைய கருத்தை பேசாம எந்த கருத்தை பேசுவார்? பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு. அவன் இருபத்தாறுக்கு பிறகு ரெண்டாண்டு வலிமையான அதிகாரத்தை வச்சிருப்பாங்க. அதோட நயந்து போய் தான் ஆட்சியை நடத்தணும். இல்லைன்னா இங்கிட்டு வர்ற ஈடி இங்கிட்டு வரும். உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் என்ன இதை ஏன் ஒரு குறையா சொல்லுங்க? இதை தான் அவங்க செய்ய முடியும்.
இல்ல பயத்தின் காரணமா தான் செய்யறாரா?
இல்ல இல்ல
இல்ல அளவு கடந்த துணிச்சலின் காரணமா செய்யறாப்ல.
இல்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னு சொல்றீங்களா?
எது
உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து அப்படி புரிஞ்சுக்கிறதா?
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அவன் இருக்கான பாஜ பிஜேபி இருக்குல்லங்க.
இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆட்சியில இருப்பாங்க, அப்படி இடி இங்கிட்டு வந்துருன்னு சொன்னீங்க இல்லையா? நான் அதனால கேட்கிறேன்.
ஏங்க, பிஜேபி மேல இருபத்தாறுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது வரை ரெண்டாண்டு ஆட்சியில் இருக்குமா இல்லையா? அப்ப அதை நயந்து போறதா நல்லதுன்னு நினைப்பாங்க. அப்படிதானே ரெண்டு கட்சியும் நினைக்குது. நான் ஒன்னும் சிலப்பதை யாரும் எழுதலையே, நீங்க பொழிப்புற தேட தெளிவா தானே பேசுறேன். இவங்க என்ன நினைப்பாங்க, மத்தியில முழு அதிகாரத்துல இருக்கிற ஒரு கட்சியோட நயந்து போவோம்னு நினைப்பாங்க. இவங்க கூட்டணி வச்சு போறாங்க, அவங்க கூட்டணி இல்லாம போறாங்க. அதுக்கு சான்றுகள் சொல்லணுமா?
தேர்தல் தேர்தல் வரப்போது எல்லா கட்சியும் வந்து இணக்கமா மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறப்ப பெரியார் மீது அதே பற்றோட தான் நீங்க இன்னும் இருக்கீங்களா, இல்ல தேர்தலுக்காக நிலைப்பாடு மாறுறது?
பெரியார் மீது எனக்கு என்ன ஒரு பற்றும் இல்லை. எனக்கு என்ன பற்று? என் மொழியை சனியன்னு சொன்ன அதை ஒழிக்கணும்னு சொன்னவரோட என்ன பற்று? திராவிடங்க சாதிச்சது ஒன்னே ஒண்ணுதான். அவங்க சாதி ஒழிப்புல சாதிச்சிருக்காங்களா? சமூக நீதியில சாதிச்சிருக்காங்களா? பெண்ணிய உரிமை விடுதலையில சாதிச்சிருக்காங்களா? எதுல சாதிச்சிருக்காங்க? என்